பாஸ் பண்ணித்தாண்டா இந்த இருக்குடா உங்களுக்கு. என்ன பாடு பட்டீங்களா ஏரியாக்குள்ள? என்ன கொளுத்து போடுறதும் இல்லை. படிக்குதே கண் முன்னே நடக்குதே கனவெல்லாம் பலிக்குதே.
அப்பா அப்பா அப்பா, என்னப்பா சரிங்க, நான் ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணிட்டேன்னு உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா?
நீ பாஸ் பண்ண சந்தோஷம் இல்ல, பக்கத்து வீட்டு பொடியன் ஃபெயில் பண்ணா இல்ல அந்த சந்தோஷம்.
ஆ ஓ,
என்ன என்ன பாடுபட்டாங்களா?
என்னப்பா செஞ்சவங்க?
கொஞ்சம் நெஞ்ச பாடப்பட்டவங்க. எனக்கு தான் தெரியும் என்னென்ன செய்தவங்க.
மச்சான் போடா, ஹெவியா எப்படி சொல்லிட்டா மச்சான். எரி போலிதா, உண்மையா எரி போலிதா, உண்மையா எரி போலி.
ஏய் இல்ல இங்க வா. ஏய், உனக்கு நான் கடைக்கு போய் என்ன சொல்லிட்டு போனேன்? ஆ, வீட்டுலேருந்து படிக்கணும் சொல்ல போனேன். என்ன டைம் இதான்? ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் நடக்கிற டைம். இந்த டைம் படிக்க, இந்த டைம்ல படிச்சு பாஸ் பண்ண போறீங்க. உன்னோட படிக்கிற பொடியங்கள தலை ஏதாவது வெளியே தெரியுதா வீட்டை விட்டு? அவங்க அவ்வளோ சீரியஸாக இருந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன் தெரியுமா? அவங்களோட அப்பா அம்மாவோட கௌரவத்தில் அவங்களுக்கு அவ்வளோ அக்கறை இருக்கு. உனக்கு அந்த அக்கறை இருக்கு. உன்னை எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் படிக்க வச்சு என்ன பெரிய ஸ்கூல்ல எல்லாம் சேர்த்துருக்கேன். என்னது ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணணும். போடா போய் படிக்கிறா, போடா, அடிச்சு கொன்ற போகிறோம் போ. தம்பி இங்க வா. தம்பி இங்கே உனக்கு படிப்பில் அக்கறை இல்லை, எக்ஸாமை பற்றி கவலை இல்லை, எந்த மகனோட சேராதே சேரான்னு நான் நிறைய தடவை உனக்கு சொல்லிட்டேன். உன்னோட சேர்ந்து சேர்ந்து அவனும் படிக்காம போகிறான். சரியா? உங்க படிப்பில் உனக்கும் அக்கறை இல்லை, உன் அப்பனுக்கும் அக்கறை இல்லை. இருந்தா உன்னை பிடிச்சி விளையாட விட்டுருப்பானா? ஆ, எக்ஸாம் வருது, அந்த அக்கறையா உங்களுக்கு இருக்காடா? டேய், இந்த கிரந்த சேட்டை உன் அப்பாட சொல்லிட்டேன், அடிச்சு கொண்டு போடான் பேர ஆள்.
ஆளப்போறான் தமிழ உலகம் எல்லாமே.
அண்ணே இங்கே வா, உன்னோட ஒரு சரியா முக்கியமான விஷயம் ஒன்று கேட்கணும் சரியா?
சொல்லுங்கண்ணே.
உண்ட மகனை வந்து நீ எந்த மகனோட நீ சேர விடாத. எந்த மகன் படிக்கிற பொடியன் சரியா? உண்ட மகனோட சேர்ந்து விளையாடு விளையாட்டுன்னு அவன்
அண்ணே, எந்த மகனும் படிக்கிற பொடி தானே, பள்ளிக்கூடத்துக்குலாம் போறவன் தானே.
அண்ணே பள்ளிக்கு போனா புள்ள படிச்சிருமானே, வீட்டை வச்சு படிப்பிக்கணுமானே. உண்ட மகன் விளையாட்டு விளையாட்டுன்னு தெரியுறான், அவனோட சேர்ந்து எந்த மகன் விளையாடிக்கிறது படிப்பு என்ன ஆகிறது?
அண்ணே படிக்கத்தானே வேணும், அது நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், சரிதானே? ஆனா அதே நேரத்தில் விளையாடையும் தானே வேணும். 10 வயசுனே துள்ளி குதிச்சு பாஞ்சு விழுந்து விளையாடுற வயசுன்னு. இந்த வயசுல என்ன படிப்பு படிப்புன்னு போய் சாவடிக்கிறீங்க போய்.
அண்ணே இன்னும் விளக்கம் இல்ல கேட்க. இந்த மகனுக்கு அண்ணே கிரவுண்டுன்னா இன்னும் நிறம் ஒன்றே தெரியாம வளர்த்துருக்கானே. கிரவுண்டை பாருன்னா அந்த புத்தகத்துல காட்டு, இதான் தான் கிரவுண்ட், அவ்வளவுதான் அவன கிரவுண்ட்.
அண்ணே விளையாடினா தானே உடம்புல இருக்கிற ரத்த ஓட்டமெல்லாம் சீரா போய் மூளை நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் எடுத்து படிக்க என்ன அவனுக்கு நல்ல பாடம் நல்லா உள்ளுக்கு வராங்க. எந்த நேரம் படிப்பு படிப்புன்றதாப்பா 10 வயசுலேயே படிப்பு வருதுருமேப்பா.
நீ புள்ளை அவ்வளோக்கானே இந்த வயசுல பட்டாட்டியான படிப்பிச்சாதானே எதிர்காலத்துல அவன் படிச்சு பெரிய ஆளா வருவான் சரியா? இந்த மகனை பார், பள்ளிக்கு முடிய வெளியே வந்த கையோட ஏத்தின்னு போவான் டியூஷனுக்கு சரியா? இதோ 10, 10:30 ஜூனியர் கலெக்டருக்கு அது வரைக்கும் கிளாஸ், எத்தனை பர்சனல் கிளாஸ் கொடுத்து படிப்பிக்கிறேன் தெரியுமா அவனை?
அண்ணே இப்படி செய்து என்ன அவனுக்கு படிப்பே வெறுத்து போயேனே, புத்தகத்தை பார்த்தாலே அவனுக்கு ஏதோ பேயை பார்க்குற மாதிரி இருக்குமண்ணே. சொல்ற என்ன விளையாடையும் விடண்ணே, அதுவும் தேவை என்ன, ரெண்டும் சேர்ந்ததானே மனித வாழ்க்கை என்ன.
சரி, ஆனா இருந்தாலும் இந்த கொலஸ்ட்ரி பண்றது வந்து சரியான முக்கியமான ஒரு எக்ஸாம் இல்லைன்னு பிள்ளைகளுக்கு தான்.
யாருக்கு முக்கியம்? பிள்ளைகளுக்கு முக்கியம்னு சொல்ல, உனக்கு முக்கியம்னு சொல்லு. நீ வந்து போய் ஊருக்குள்ள போய் சீன் போடுறதுக்கு, நீ போய் வேலை செய்யற ஆஃபீஸில் போய் சீன் போடுறதுக்கு அதுக்கு தானே, அதுக்கு தான் முக்கியம். அதை சொல்லு முதல் முக்கியம்.
சரி என்ன எங்கட கௌரவம் இந்த கொலஸ்டிப் எக்ஸாம்லாம் இருக்குது.
என்னப்பா ஸ்காலர்ஷிப் பண்ணா ஏதோ பெரிய லண்டன்ல போய் கேம்பிரிட்ஜில் படிக்கிறதுக்கு ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி போற மாதிரி. இதே என்ன மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு கொஞ்சம் காசு போடுவாங்க அக்கௌண்ட்ல, படிக்க முடிய கெடுக்க அது ஒரு கொஞ்சம் காசா இருக்கும். இதை விட வேற என்ன வேலை வரும்?
அண்ணே ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் பாஸ் பண்ணா தானே பெரிய பெரிய பள்ளிக்கவங்களும் புடியவங்களும் கொண்டு சேர்க்கலாம், அவனு எதிர்காலம் நல்லா இருக்கும்.
பெரிய பெரிய பள்ளிக்கூடங்கள் கிழிச்சு கொட்டினா நாங்கள் பார்த்துனா இருக்கிறோம். ஏஎல் எக்ஸாமில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா 25% தான் பாஸ் ஆயிருக்கும். மிச்சம் 75% பற்றி யாராக காய்ப்பானா? ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணி உள்ளுக்குள்ள போன ஒரு பொடியல்ல வந்து 75% நீ நாசமாக்குறாய். அதை பற்றி யாராக காய்ப்பாங்களா? 25% வந்து 40 3A 50 3A மிச்சம் மங்காள 78 3 டபுள் இருந்தா பற்றி யாராக காய்ப்பாங்களா?
சரி நீ அண்ணன் இப்படி இதெல்லாம் கேட்காத.
ஆ எங்களுக்கு தான் எல்லாம் தெரியும். படிக்கிற புள்ள எங்கேயும் படிக்கும், சரிதானே? அப்துல் கலாம் பார், ராமேஸ்வரத்துல ஒரு கிராமத்துல ஒரு சின்ன ஒரு அரசு பள்ளிக்கூடத்துல படித்தால் இந்தியாவில் ராக்கெட் விட இல்லையா? அது மாதிரி அம்பேத்கர் பார், கிளாஸுக்குள்ளே எடுக்கல, மற்ற பிள்ளையோட சரிக்கு சமனாவே இருந்து படிப்பிக்கல. அவர் இன்றைக்கு இந்தியாவோட அரசியலமைப்பே எழுதலையா?
அண்ணே நீ நிப்பாட்டு, நீ பக்கத்து நாட்டு கதையெல்லாம் இங்கே கொண்டா, எனக்கு அதெல்லாம் பற்றி தெரியாது, இது பக்கத்து வீட்டு கதை தான் சரியா? நீ அந்த நாட்டு கதையெல்லாம் நீ கேட்காத. எனக்கு ஒரே ஒன்று தான், உண்ட மகனை நீ எந்த மகனோட சேரக்கூடாது. அவன் படிப்பு அணியாக போய்க்கிட்டு
இப்போ என்ன உனக்கு என்ன பிரச்சனை? சேரக்கூடாது, அவ்வளோ தானே.
ஓ சேரக்கூடாது, மகனோட வீட்டு பக்கம் சேரக்கூடாது சொல்லிட்டேன்.
சரி சேர மாட்டா போ. சரி போ. இந்த சனி என்னப்பா இது சிக். டே என்னை சேராதே அவனோட.
ஓப்பா.
தம்பி கஷ்டப்பட்டு மண்டையை போட்டு அடிச்சு படிக்காத.
ஆ ஆ ஆ
ஏன் சொல்லுவா அப்போ இன்னும் படிக்க வேண்டிய நிறைய இருக்கு. ஓஎல் இருக்கு, ஏஎல் இருக்கு. ஏன் மனுஷன் சாகிற வரைக்கும் கூட படிச்சோண்டே இருக்கலாம் தானே? இதுதான் ஏதோ கடைசி என்ற மாதிரியும் 5ஆம் ஆண்டுக்கு பிறகு ஏதோ படிப்பே இல்லைன்ற மாதிரியும் மண்டையை போட்டு சிவரோட அடிச்செல்லாம் படிக்க தேவையில்லை.
ம்
விளங்கு தானே? ஒரு அளவான மார்க்ஸ் எடுத்தால் காணும். ஒரு 100க்கு மேலே எடுத்தீங்கன்னாலே காணும். சரி, பாஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. விளங்கு தானே?
ம் அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, இந்த கணக்கு விலங்குகளுக்கு சொல்லித்தாங்க.
ஆ கணக்கா?
ம்
இதை பள்ளிக்கூடத்தில் மாஸ்டர் கேட்டு படிக்கலாமே.
அவர் கேட்க வீட்டை விட்டு படி என்ற நான் என்ன செய்யறேன்?
வீட்டை கேட்டு படிக்கிறதா?
ஓ
வீட்டை கேட்டு படிக்கிறேன்னா என்னதுடாப்பா? பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறோம், பள்ளிக்கூடத்தில் படிப்பு தான் அனுப்புறோம். அப்படின்னா நான் வீட்டே வச்சிருப்பேன், பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பாம. இது என்னடாப்பா அவன் என்னடாப்பா அந்த செய்யறப்ப?
அவர் வீட்டை விட்டு அவர் அங்கே டியூஷனில் வைக்கிற எக்ஸாம் பேப்பர் எல்லாம் பள்ளியில் கொண்டு தான் திருத்தி கொண்டு இருக்கு. ஆ
அப்ப யாரு அரசாங்கம் இந்த சம்பளத்தை பண்ணி கூட யாருக்கு ஒரு வேலை செய்து இருக்கிறேன்?
அவருக்கு தான் வேலை செய்கிறேன்.
ஆ நீ உடம்பு வா, கேட்போம் வா.
ஆ
இந்த கூட கேட்போம் வாட்டர் என்ன
வணக்கம் மாணவர்களே, நான் படிக்க போகிற முதலா பாடம் my country Sri Lanka. Sri Lanka is a beautiful country.
இவரன் சார்.
Right.
இவனா சார்?
ம் ம்
இவன் கடும் வதையனேடா.
ஏ இந்த மான் இப்போ இந்த மானோட சேரல தானே?
இல்லையா அவன் இப்ப சேர்றே இல்ல.
அவ்வளோ காணும்.
இப்ப உந்த மகன் இந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிற இல்லையா?
சரி சரி, எந்த மான் இந்த படிச்சு இங்கே சேர்ப்பனா அவன் வந்து பெரிய பெரிய பள்ளிக்கூடத்தை சேர்த்து வச்சுக்கிறேன்.
பெரிய பெரிய பள்ளிக்கூடம்.
ஓ பெரிய பள்ளிக்கூடத்தை சேர்த்து வச்சுக்கிறேன்.
ம்
கவர்மெண்ட் ஸ்கூலில் படிப்பு சரியில்லைன்ற ஒன்றும் வெளியில் இருக்குதானே, அப்படி இருக்க என்ன நான் கொஞ்சம் சேர்ப்பேன். ஆ
ஆ சரி, அதை இன்னும் அது உண்ட விருப்பமா? நீ உண்ட பிள்ளைய நீ எங்கே நினைச்சிருக்கிற உண்ட பிரச்சனை அதை விடு. நீ வந்து இவன் படிக்கிறதுக்கு பாடம் சொல்லிட்டா நீ வந்து வீட்டை போய் கேட்டு படின்னு சொல்றியாமே.
ஓ வீட்டை படிக்க தானே வேணும். உனக்கு அன்னைக்கு சொன்னா இல்லை, பள்ளிக்கூடத்துல படிக்கிற படிப்பு இல்லை, வீட்டவே படிக்கணும் புள்ள. நீங்கள் படிப்பிக்கணும் உங்களை.
அடே எங்களும் படிப்பிக்க தெரிஞ்சா ஏன்டா நாங்கள் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறோம்? பள்ளிக்கூடத்துல படிக்கத்தானே வேணும்.
8 மணி நேரத்துக்கு எங்களுக்கு எல்லாத்தையும் கவர் பண்ண இல்லாது நீங்கள் வீட்டை வச்சாலும் படிப்பிக்கணும். அப்படி இல்லையா? டியூஷன் டியூஷனுக்கு வர சொல்லி நான் வெளியே டியூஷன் கொடுக்குறேன்.
ம் சொன்ன
எத்தனை டியூட்டர் இல்லை நான் டியூஷன் கொடுக்குறேன், பர்சனல் கிளாஸ் கொடுக்குறேன், சூமில் கிளாஸ் கொடுக்குறேன். அதில் வந்து சேர சொல்லு.
ஆ அப்ப நீ பள்ளிக்கூடத்துல நீ படிப்பிக்க மாட்டாய்.
ஓ,
ஆ முதல் நீ பள்ளிக்கூடத்துல படிப்பிக்கவே மாட்டாய், அதானே?
எடுத்தோன்னு அப்படி சொல்லிடாது, ஆனால் அப்படின்னு சொல்லலாம்.
சரி நீ வாடா, நாங்கள் யூடியூப்ல பார்த்து படிப்போம்.
யூடியூப்ல ஒரு சேனல் வச்சுக்கிறேன் படிக்கிற சம்பந்தம், அப்போ அதில் சேர்த்து விடுவேன்.
அப்ப ஆக மொத்தம் பள்ளிக்கூடத்தை தவிர மிச்சம் எங்க எல்லா இடத்துலயும் நீ படிப்பாய், அப்படித்தானே?
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ரெண்டு பேரும்.
சப்ஸ்கிரைபா?
ஓ
மாஸ்டரா இருக்கிறாய், இல்லாட்டி வாடா.
மாணவர்களே, நான் மறுபடியும் பாடத்துக்கு வருவோம். My country is Sri Lanka.
இப்ப விளங்குதா? அடுத்த பட்டாசா.
ஏ நிப்பாட்டுங்க, பக்கத்தோட ஆட்கள் இருக்கு, பட்டாசு போட்டு விளையாடிக்கிறது என்ன பெரிய என்ன ஸ்காலர்ஷிப் தானே பாஸ் பண்ணி விடாம என்ன பெரிய பட்ட படிப்பு முடிச்ச பட்டாசு கொடுத்து விளையாடிக்கிட்டு இருக்கிறீங்க.
இப்ப கதையை பாத்தியா? முதல்ல என்ன காய்ச்சல், இப்ப என்ன காய்க்கிறேன்னு பாத்தியா? என்னடா பணி பெரிய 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 பள்ளிக்கூடம் எல்லாம் இதெல்லாம் சொன்னா என்ன மாதிரி போச்சு?
அங்க வந்து இந்த முறை 25% பாஸ் பண்ணியிருக்காங்க.
ஆ அப்ப 75% ஃபெயில்.
ஓ ஃபெயில்.
ஆ டேய் முறைப்படி பார்த்தா மாறி தானே வரும்.
ஓ
நீங்க கதைச்ச கதைக்கு 75% தானே பாஸ் வரணும், 25% தானே ஃபெயில் வரணும். ஆ என்ன என்ன போய் அப்படியோ அப்படியோ அதோ இதோ அப்படி இப்படிலாம் காய்ச்சிங்க, பழசியா இப்படி போச்சு. ஆ
ஆனால் பெரிய பள்ளிக்கூடம் நம்பி தான் சேர்த்து நான் அந்த 75 ஃபெயிலுக்குலாம் இந்த மகன் ஒரு விதமாக போயிட்டான்.
ஆ இங்கே பார், நீ படிப்பிக்கிற பள்ளிக்கூடத்துல படித்தோம்.
என்ன செய்யற? ம்,
நீ என்ன சொன்னாய்? என்ன சொன்னாய்? கவர்மெண்ட் பள்ளிக்கூடம்னு சொன்னா படிப்புல அப்படி இப்படி தான் இருக்கும், தரம் இருக்கா எல்லாம் சொன்னாய். இந்த அந்த அப்படியே பாஸ் பண்ணவன்
அப்படித்தான் வெளியில சொல்றாங்க.
148.
ஆ
விளங்குதா? போங்க போங்க போய் உங்களோட எண்ணங்களை மாற்றுங்க முதல்ல.
உண்மைதான்.
எப்போ நீங்கள் படிக்கிற பள்ளிக்கூடங்களில் உங்களோட பள்ளி பிள்ளைகளை சேர்க்குறீங்களோ அப்போ அந்த கல்வி திறமை உயரும். இது எப்படி மெசேஜ்?
இல்லை இந்த மகன் பார்த்த வேலை ஒழுங்கா இந்த கொலஸ்டிப்பை பாஸ் பண்ணியிருந்தாண்டா பக்கத்து வீட்டுக்காரன் பகுடி பண்ணுற அளவுக்கு ஆயிட்டேன் இந்த வாழ்க்கை.
இப்போ இதை கேட்க பேச போதே இருந்தா அப்பா கொப்பி வாங்கணும்.
ஷிஷ். ஓ கொப்பி என்ன கொப்பி?
கொப்பி நான் இல்லை, அது ஸ்கூல்ல தான் வாங்க சொன்னாங்க.
ஓ
பள்ளிக்கூட படம் போட்ட அட்டை எல்லாம் வச்சிருக்காங்க, லோகோ எல்லாம் இருக்கான் அதில்.
ஏய்,
அவன் அதை தான் வாங்கணும்.
உனக்கு நான் ஏற்கனவே கொப்பி புத்தான் வாங்கி தானே வந்திருக்கிறேன்.
இது காசு குறைவான்.
எது உஞ்ச பள்ளிக்கூடத்துல காசு குறையவ கொப்பி புத்தான் தரான், இதை நீ நம்புறியா? டே உனக்கு டொனேஷன் என்னட்ட எத்தனை லட்சம் ஆயிரம் தெரியுமா? அவங்களே 6-8 எப்படி வருகலாம் எப்படி பறிக்கலாம்னு பார்த்துட்டு அவங்கள போய் நம்புறிய நீ?
கட்டாயம் வாங்கணும்னு டீச்சர் சொன்னாவே.
எது கொப்பி புத்தகம் கட்டாயம் நான் உண்ட பள்ளிக்கூடத்துல வாங்கணும், ஆனால் படிப்பை மட்டும் நான் வெளியிலவே வாங்கணும். என்ன நடக்கும் உண்ட பள்ளிக்கூடத்துல? பத்தாக்குறைக்கு நீ கொலஸ்டி பயில் ரிசல்ட்ஸில் 75% இல்லை உண்ட பள்ளிக்கூடத்துல. படிப்புன்றது மருந்துக்கே இல்லையா உண்ட பள்ளிக்கூடத்துல. என்ன நடக்குதா? ஒரு மாஸ்டர் என்னையே அவங்க போய் காட்டுறாங்கடா, மற்றாக்கள் எல்லாமே யோசியா சரி வராது. இந்த அதிபரோட நான் காய்க்கணும்பா, என்ன நடக்கும் உண்ட பள்ளிக்கூடத்துல நான் பார்க்கணும்பா.
வந்து காய்.
பிரின்சிபல் சார், எந்த மாணங்க கொலஸ்டி பயில் பண்ணி வச்சுக்கிறான், உங்களோட பள்ளிக்கூடத்தில் படிப்பானா அனுப்பினான், என்ன நடக்கும் உங்க பள்ளிக்கூடத்துல?
ஓ அதைத்தான் நானும் கேட்குறேன். என்ன நடக்குது உங்களோட வீட்டை? ஒழுங்கா படிப்பிக்காம இருந்துக்கிறீங்க என்ன? அதான் உங்களோட மகன் ஃபெயில் விட்டுக்கிறான்.
வீட்டை நான் படிப்பிக்கவா சார்? நீங்க பள்ளிக்கூடத்துல நல்லா படிப்பீங்க, இங்க அனுப்பினான், நீங்க என்ன படிப்பிக்க சொல்றீங்க?
இல்லை இல்லை, நாங்கள் ஒவ்வொரு ஒரு ஸ்டூடெண்டாக பார்த்து படிப்பிச்சுக்கொண்டு நிற்கல, சரிதானே? வீட்டை நீங்கள் ஒழுங்காக படிப்பிச்சிருக்கணும். ஒழுங்காக படிப்பிச்சிருந்தா பாஸ் பண்ணிப்பான். பள்ளிக்கூடத்துல மானமே காற்றுல பறக்குது உங்களை மாதிரியான ஆட்களால.
பிரின்சிபல் சார், பிரின்சிபல் சார், நீங்க ஒரு ஒரு மாணவன் வந்து இங்கே 25 தான் பாஸ் பண்ணிக்கிறாங்க, மிச்சம் 75 தான் ஃபெயிலு.
என்ன செய்து வச்சிருக்கீங்க? இந்த வீத கணக்கெல்லாம் எனக்கு படிப்பிக்கிறாங்க. 75 + 25 100, 100லேருந்து 10 கழிச்சா 90, 90லேருந்து 1 கூடினா 91. இந்த வீதமெல்லாம் அவங்களே சொல்லித்தராங்க. சரிதானே? நீங்கள் முதல்ல உங்களோட பிள்ளைய ஒழுங்கா படிப்பிச்சிருந்தா ஏன் இந்த பாடு வெளியே தலை காட்ட இல்லாமல் இருக்கு எங்களால் தெரியுமா உங்களோட பிள்ளையால?
சார் இந்த கதையில நல்லா தான் கேட்குறீங்க. கலர் கலராக கொப்பி அடிச்சு விற்கிறீங்க. ஓபிஏ மாணவர்கிட்ட காசு வாங்குறீங்க, 10,000 டொனேஷன் எங்கிட்ட வாங்குறீங்க, 10,000 விழா விழாவாக நல்லா சிறப்பாக கொண்டாடுறீங்க. இதெல்லாம் உங்களுக்கு நல்லா செய்ய தெரியுது. இதே கவனத்தை கொஞ்சம் புள்ளாட்ட படிப்பில் காட்டியிருந்தா கொஞ்சம் ரிசல்ட்ஸ் கூட வந்திருக்கும் இல்லை? கொஞ்சம் யோசிக்கல ஒன்று.
அதுதானே இருக்கிற பிரச்சனையே. படிப்பில் காட்டலாம் உங்களுக்கு நிதி கொஞ்சம் காணாமல் இருக்கு. கொஞ்சம் நிதி தாங்களே, நிதி தந்தீங்கன்னு சொன்னால் நான் கொஞ்சம் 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 நல்ல டீச்சர்ஸ் மேலே கொண்டு வந்து என்ன ரிசர்ச்சை கூட்டுவோம். நிதி தான் வேணும் எங்களுக்கு. நிதி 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 இருந்தால் கொண்டு வாங்க. நிதி நிதி நிதி.
இதுக்கு மேல நிதியா?
ஊரை விட்டு லண்டன் போய் படிப்பு கிடக்க படிச்சாலும் மாடி வீடு கட்டினாலும் கேப்ப கேள்வி உண்டு. தம்பி எவடா, தம்பி எவடா?